ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் SBO ரிலேட்டடான வீடியோஸ் தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னது அப்படின்னா, நேற்று நம்ம எஸ்பிஓலேருந்து புதுசாக ஒரு சர்வீஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஷேர் மார்க்கெட் பற்றி படிக்கக்கூடிய சர்வீஸ். ஸோ இப்போது எப்படி அதில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுடைய SBO போர்ட்டலை வந்து லாகின் பண்ணணும். லாகின் பண்ணதும் இப்படி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். அதில் நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், ஆன்லைன் கோர்ஸு. ஸோ இதை டச் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டடி படிங்க. படித்து பார்த்துட்டு தான் நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ணுங்கள். யாருடைய கட்டாயத்தினாலும் கண்டிப்பாக, ஏன்னா கம்பெனி என்ன சொல்கிறது, ஒரு சர்வீஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ இது கம்பல்சரி கிடையாது. இன்னொன்று, நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வேலெட்லேருந்து தான் அமௌண்ட் எடுப்பாங்க. நீங்கள் கையிலேருந்து கட்ட வேண்டியது கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வேலெட்லேருந்து எடுத்த அமௌண்ட் வந்து மறுபடியும் ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க, அது தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம இவ்வளோ ஃபார்ம் ஃபில் பண்ணுறோம்ல, ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம SBO company collect பண்ணி எந்த கம்பெனி கூட அங்கே டைஅப் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு ஒன்ஸுக்கு 4-5 வாட்டி நம்ம செக் பண்ணிவிட்டு தான் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாமே செக் பண்ணிவிட்டு தான் சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் கரண்ட்டாக உங்கள் இப்போ வந்து இப்போ அவங்க இன்ஃபர்மேஷன் வாங்கி நம்ம கம்பெனி கொடுக்கும்போது அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ மொபைல் நம்பர் தப்பில்லாத கரெக்டான கரண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்க மொபைல் நம்பர் கொடுங்க, சரியா? இப்போதைக்கு இதில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் கோர்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பேசிக் கோர்ஸ், ஓகேவா? ஒன்று பேசிக் கோர்ஸ், இன்னொன்று வந்து அட்வான்ஸ் கோர்ஸ். பேசிக் கோர்ஸ் வந்து யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஷேர் மார்க்கெட்னு என்னன்னே தெரியாது, அதோடைய நாலேஜ் எதுவுமே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரிப்பட்ட பர்சன்ஸ் வந்து பேசிக் கோர்ஸ் எடுக்கலாம், ஓகேவா? ஸோ பேசிக் கோர்ஸில் என்னெல்லாம் சொல்லி தருவாங்க அப்படின்ட்டு இதில் வந்து <clears throat> கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஸ்டடி பண்ணி பாருங்கள், ஓகேவா? இல்லை ஹவர்ஸும் டோட்டலாக இவ்வளோ ஹவர்ஸ் ஆகும், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து அட்வான்ஸ் கோர்ஸ். அட்வான்ஸ் கோர்ஸ்னால் பேசிக் படித்து, அதாவது ஷேர் மார்க்கெட் பற்றி எனக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்குது, ஸோ இன்னுமே எனக்கு அட்வான்ஸ் நாலேஜ் வேணும், ஸோ அதை வச்சு நான் வந்து ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்லாம் நான் வந்து பண்ண போகிறேன். ஸோ அப்படி கொஞ்சம் பர்சன்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்ட பர்சன்ஸ் வந்து அட்வான்ஸ் கோர்ஸ் எடுக்கலாம், சரியா? ஸோ அது அட்வான்ஸ் கோர்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோடைய ஹவர்ஸும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 10 to 12 hours இருக்குது, ஓகேவா? அதுக்கப்புறம் இதில் வந்து பிகினர்ஸ் கிளாஸ், அதாவது பேசிக் கோர்ஸ் எடுக்கிறவங்க தான் பிகினர்ஸ் கிளாஸு. ஸோ அதுக்கு வந்து ஒரிஜினல் காஸ்ட் இவ்வளோ கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து SBO மூலமாக பண்ணுறதுனால டிஸ்கவுண்ட் போட்டு நம்மளுக்கு வந்து 999 ருபீஸ் வந்து கொடுக்குறோம்.
அதுமாதிரி அட்வான்ஸ் கோர்ஸ் எடுக்கிறவங்க தான் அட்வான்ஸ் கிளாஸு. ஸோ அவங்களுக்குள்ள காஸ்ட் இதில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நம்ம beginner course plus advance course, அதாவது ரெண்டுமே சேர்த்தும் எடுக்கலாம். விருப்பம் இருக்கவங்க ரெண்டுமே சேர்த்து எடுக்கலாம். அதாவது காம்போ பேக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதோடைய அமௌண்ட்டுமே இதில் வந்து ஷோ ஆயிருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக காம்போ பேக் வந்து 3500 ரூபா வரும். நம்ம டிஸ்கவுண்ட் போக 2749 ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணுறதுனா கையிலேருந்து கட்ட மாட்டேங்க, உங்கள் வேலெட்லேருந்து தான் எடுப்பாங்க. இது வந்து ஜஸ்ட்டு ஷேர் மார்க்கெட்னு, ஏன்னா ஷேர் மார்க்கெட் சொல்லும்போது நிறைய வேர்ல்டு ஃபுல்லும் ஷேர் மார்க்கெட் தான் பெருசாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி நாலேஜ் நம்மளுக்கு இருக்கணும் சொல்லிட்டோம். நெக்ஸ்ட்டு அது வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டும் தான் SBO வந்து இந்த சர்வீஸை வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பம் இருக்கவங்க பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இதில் எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பிளான், இப்போ நீங்கள் இந்த பிளானை செலக்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பிகினர் கிளாஸா, அட்வான்ஸ் கிளாஸா, காம்போ பேக்கா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு பிகினர் வேணும் அப்படின்னா அதை டச் பண்ணிடுங்க. சரி, உங்கள் ஸ்டாஃப் ஐடி அதிலே ஷோ ஆகும், ஓகேவா? இன்னொன்று நம்ம கம்பெனிஸ்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு அஃபிலியேட் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்குது, ஓகேவா? உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ், அதாவது காம்போ பேக் எடுக்கணும்னு நினைக்கிறேங்க. அப்போ நம்மளுக்கு 2749 ருபீஸ் வேணும். பட் என்னோடய அஃபிலியேட் அக்கௌண்ட்டில் அவ்வளோ இல்லை. ஸோ அப்போ என்னால் அப்ளை பண்ண முடியாது. அந்த மாதிரி நினைக்கிறவங்க உங்களோட அப்ளைனோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அமௌண்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொன்று உங்களுக்கு வேண்டாம், இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னா கூட அவங்களுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்கலாம், சரியா? ப்ரொஃபைல் ஐடி சேஞ்ச் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. நேம், யார் இந்த கோர்ஸ் படிக்கிறீங்க, நீங்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, யார் படிக்கிறீங்களோ அவங்களுடைய நேம் கொடுக்கணும், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும், அவங்களுடைய மெயில் ஐடி, ஆக்டிவாக இருக்கக்கூடிய மெயில் ஐடி கொடுக்கணும். அதேமாதிரி காண்டாக்ட் நம்பர் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அவங்களுடைய யார் இந்த கோர்ஸை படிக்க போகிறாங்களோ அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்கணும், சரியா? அது மாதிரி ஆக்டிவாக இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பர் தான் கொடுக்கணும். Because அவங்க அந்த காண்டாக்ட் நம்பருக்கு தான் நம்ம அந்த சர்வீஸ் கொடுக்குறாங்களா அந்த கம்பெனிலேருந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க, சரியா? ஸோ இதெல்லாமே கொடுத்துட்டு ஒன் பை ஒன்னாக செக் பண்ணணும். மறுபடியும் கொடுத்த அப்புறம் ஒரு வாட்டி கூட செக் பண்ணணும். பிளான் கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்கோமா, நேம் கரெக்டாக கொடுத்துருக்கோமா, டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கோமா, மெயில் ஐடி ஆக்டிவாக இருக்கிறது கொடுத்துருக்கோமா, காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோமா, எல்லாம் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதும் உங்களுக்கு வந்து கீழே இப்படி தான் ஷோ ஆகும், சரி? உங்களோட எந்த ஸ்டாஃப்லேருந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, என்ன பேக் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஸோ உங்களுக்கு ரிடக்ஷன் அமௌண்ட்டுமே கீழே ஷோ ஆயிரும், ஓகேவா? இதுதான். நெக்ஸ்ட்டு ஒன்று, இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு வேணுமா வேண்டாமான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. தேவையில்லாதவங்க உள்ளே போய் பண்ண வேண்டாம். டிசைட் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்கவங்க பண்ணுங்கள். இல்லை யாருக்காச்சும் அப்ளை கொடுக்கணுனாலும் நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்கலாம். பண்ணிவிட்டு ஒன்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டாலே உங்கள் வேலெட்லேருந்து அமௌண்ட் எடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து சிலவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் சப்மிட் கொடுத்துட்டேன், பட் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு ரெண்டாவது நீங்கள் கொண்டு வருவீங்க அந்த மாதிரி கொஷின்ஸ். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா வேலெட்லேருந்து எடுத்துருவாங்க, ரிட்டன் எக்காரணத்துக்கு கொண்டும் தர மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு வாட்டியை சப்மிட் பண்ணிவிட்டு மறுபடியும் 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 நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எத்தனை வாட்டி சப்மிட் பண்ணாலுமே உங்கள் வேலெட்லேருந்து ரெடியூஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் என்ன பிளான் வேணும்னு செலக்ட் பண்ணிவிட்டு, விருப்பம் இருக்குங்கன்னா செலக்ட் பண்ணிவிட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. ஓகேவா? சப்மிட் பண்ணதும் உங்களுக்கு வந்து ஒரு பாப்அப் மெசேஜ் ஷோ ஆகும். என்ன பாப்அப் மெசேஜ் அப்படின்னா இந்த மாதிரி தான். சரியா? Thank you for joining Jeevanth venture online course, we will contact you soon இப்படின்னு சொல்லிட்டு இந்த பாப்அப் மெசேஜ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அவ்வளோதான். நீங்கள் கொடுத்த காண்டாக்ட் நம்பருக்கு வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. சரியா? ஃபர்தராக இதை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாமே நோட்டீஸ் போர்டில் ஒன் பை ஒன்னாக கொடுப்பாங்க. இப்போதைக்கு உங்களுக்கு இந்த கோர்ஸ் படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க இந்த வீடியோவை பார்த்து தப்பு இல்லாமல் ஃபார்மை ஃபில் பண்ணிக்கோங்க. Thank you.